திருக்குறள் அதிகாரம் புலவி நுணுக்கம். குறள் 1312. ஊடியிருந்தேமா தும்மினார் யாம் தம்மை நீடு வாழ்க என்பாக்கு அறிந்து. சொல் விளக்கம். ஊடி ஊடல் கொண்டு, இருந்தேமா இருந்து கூட்டல் ஏமா, ஏமா என்றால் செருக்கு, இருந்தேமா என்றால் விட்டு கொடுக்காமல் செருக்குடன் இருத்தல். யாம் தம்மை, யாம் கூட்டல் தம்மை, யாம் என்றால் நான், தம்மை என்றால் அவரை, அதாவது தலைவனை. நீடு வாழ்க நெடுங்காலம் வாழ்க என்று வாழ்த்துவது. என் பாக்கு, என் கூட்டல் பாக்கு, பாக்கு என்றால் எதிர்காலத்தை குறிப்பது. அதாவது உண்பாக்கு என்றால் உண்பதற்காக, என் பாக்கு என்றால் என்பதற்காக. நீடு வாழ்க என் பாக்கு என்றால் நெடுகாலம் வாழ்க என வாழ்த்துவதற்காக. அறிந்து ஒரு விடயத்தை தெரிந்து வைத்திருத்தல். குறிப்பு: நம்முடைய மரபில் யாரேனும் தும்மினால் உடனே பல்லாண்டு வாழ்க என்று பெரியவர்கள் வாழ்த்துவர். நான் பார்த்திருக்கிறேன். சிறு குழந்தைகள் தும்மும் போது என் வீட்டு பெரியவர்கள் அச்சு 100 என்றும் அடுத்த தும்மலுக்கு அச்சு 200 என்றும் கூறுவர். ஏனெனில் நாம் தும்மும் பொழுது ஒரு கணம் நம்முடைய மூச்சு ஆனது அடங்கிவிடுகிறது. அதாவது கிட்டத்தட்ட நாம் இறந்த நிலைக்கு சென்று விடுகிறோம். இதனை ஒரு கெட்ட நிமித்தம் என எண்ணி இவ்வாறு வாழ்த்துகின்றனர். இக்குறளானது தலைவியானவள் தோழியிடத்தில் கூறியது. குறள் விளக்கம். எம்முடைய தோழியே, நான் தலைவனுடன் ஊடல் கொண்டு செருக்குடன் பேசாமல் இருந்தேன். ஆகவே என்னை பேச வைப்பதற்காக தும்மினார். அவ்வாறு தும்மினால் நான் என்னையும் அறியாமல் அவரை நீடூழி வாழ்க என்று வாழ்த்துவேன் என எண்ணினார் போலும். குறள் விளக்கக் கதை. தலைவனும் தலைவியும் அன்பு சண்டையில் அலைக்கழித்து கொண்டிருக்க தலைவியும் தோழியும் அடுத்த நாள் சந்தித்து கொண்டனர். தலைவியானவள் தோழியிடம் தன் அன்பு துயரை பகர்கிறாள். என் நிலை உணர்ந்த அன்பு தோழியே, என் தலைவனானவன் என்னை விட்டு நீங்காமல் எப்போதும் என்னுடனே இருக்க வேண்டும், முழுநாளும் நான் காதலில் கரைய வேண்டும் என விரும்பி, தலைவனே நீ வெளியில் செல்வதால் இள மகளிர் உன்னை கனவில் தழுவினர். எனவே இனிமேல் அம்மார்பினை நான் தழுவ மாட்டேன் என மறைமுகமாக கூறினேன்.
ஆனால் அவனோ என் உள்ள உணர்வை உணர்ந்து கொள்ளாமல், அடியே, இதெல்லாம் ஒரு காரணமா? எப்பொழுதும் உனக்கு இப்படி சண்டையிட்டு கொண்டே இருக்க வேண்டுமா என வாக்குவாதம் செய்கிறான். எனவே அவனிடம் நான் பேசாமல் இருந்தேன். இறங்கி வந்து என்னிடம் கெஞ்சி கூத்தாடி பார்த்தான். நான் விடவே இல்லை. ஏனெனில் இன்னும் அவன் என் உள்ள உணர்வை உணர்ந்து கொள்ளவில்லை. பின்பு சிறிது சிந்தித்து வராத தும்மலை வம்புக்கு இழுத்து தும்மினான். ஏனெனில் அவ்வாறு தும்மினால் நான் என்னையும் அறியாமல் நெடுங்காலம் வாழ்க என கூறுவேன். அதனால் நான் பேசிவிட்டதாகவும் ஊடல் முடிந்து விட்டதாகவும் ஆகிவிடும் என்று எண்ணினார் போலும். என் அன்பினை புரிந்து கொள்ளும் வரை நான் விடுவதாகவே இல்லை.
இலக்கியம் என்பது மனனம் செய்வதற்கோ மதிப்பெண் பெறுவதற்கோ அல்ல. நம் வாழ்க்கையுடன் தொடர்புபடுத்தி நம்மை நாமே உன்னதப்படுத்திக் கொள்வதற்கே.